புதியுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஆமாம்.
கண்டிப்பா ஐயா, இது வந்து நட்சத்திர பதிவு அப்படின்னே சொல்லலாம் ஐயா.
ஓ
அந்த அளவுக்கு வந்து நட்சத்திரங்கள் குறித்து நம்ம வார வாரம் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கம்மா, ஆமாங்க.
அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம்.
Chitra Nakshatra.
அந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய சிறப்பு இயல்பு என்ன, அவங்களுக்கான பரிகாரங்கள், அதோடு இல்லாம அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய வந்து லைஃப் பர்பஸ் என்ன, இப்படின்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷங்கம்மா. சொல்கிறேங்கம்மா. அதாவது அம்மா கேட்ட மாதிரி Chitra Nakshatra இப்போது நம்ம வார வாரம் அந்த திங்கக்கிழமையில் ஒவ்வொரு நட்சத்திரங்களை பற்றி பார்த்தோம். இப்போ அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை. அப்போது இந்த பூரம் மகம் வந்து பத்து, பூரம் பதினொன்று, உத்தரம் பன்னெண்டு, அஸ்தம் பதிமூணு, சித்திரை பதினாலு. பதினாலாவது நட்சத்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த Chitra Nakshatra, யாராவது Chitra நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் எல்லாத்துக்கும் ரெண்டு குழப்பம் இருக்கும். எனக்கு கன்னி ராசி வருதுங்க, துலா ராசி வருது, அது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. Chitra நட்சத்திரத்தில் ரெண்டு பாதத்துக்குள்ளே பிறந்திருக்கிறவங்களுக்கு கன்னி ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. மறுபடியும் Chitra Nakshatra மூணாம் பாதமும் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க துலா ராசியில் பிறந்திருப்பாங்க. அப்போ கன்னி ராசிக்கு ரெண்டு பாதத்துக்குள்ளே சித்திரை ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களும் சித்திரை ரெண்டாம் பாதத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க கரெக்டாக கன்னி ராசியில் மட்டும்தான் பிறந்திருப்பாங்க. அந்த கன்னியுடைய ராசியுடைய தன்மையில் அவங்க வாழுவாங்க. இந்த Chitra நட்சத்திரத்தில் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக துலா ராசியில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இதை நம்ம Chitra நட்சத்திரம்னு பொதுவாக நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு குழப்பம் வருங்கிறக்காகத்தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு சொன்னேன். அப்போது யாரெல்லாம் Chitra நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு கேட்டால், பிறக்கும்போது செவ்வாய் திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இந்த செவ்வாய் திசையில் தான் அவங்க பிறந்து இந்த உலகத்துக்கு அவங்க வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம்.
இந்த சித்திரை நட்சத்திரம் நித்திரையாளும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் இந்த பதினாலாவது நட்சத்திரம் சித்திரையாக இருக்கிறனால முன்னோர்களை வழிபடக்கூடிய நட்சத்திரம் அதுதான். இந்த துலா ராசிக்குள்ளே அதிகமாக சித்திரை நட்சத்திரக்கார் நிறைய பிறந்திருப்பாங்க. அந்த துலாம்னா தெராசு. கடைசி காலத்து வரைக்கும் நியாயம் நீதி நேர்மையினே வாழ்ந்துட்டுருப்பாங்க. சமரசமாக வாழணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை. ஏன் சமரசமாக வாழணும் அப்படின்னா, துலாம்ங்கிறது வந்து துலாபாரம். இந்த துலாரம்ங்கிறது ஒரு தெராசு. இந்த தெராசில் வந்து எடைக்குண்டான கல்லை ஒரு இடத்துல வச்சுருவாங்க. நம்ம வாங்குகிற பொருளை ஒரு இடத்துல வச்சுருவாங்க. அந்த தெராசுடைய முள் பாயிண்ட் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து பாயிண்டாக முள்ளாக இருக்கணும்னு சொல்லி ஒரு ஈவனாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, நாம் வீர் பிறந்த காலத்தில் இருக்கும் காலத்து வரைக்கும் நேர்மையாக வாழ்ந்துட்டு போயிடணும்னு சொல்லி ஆதி காலத்தில் அந்த தராசுடைய முள் பாயிண்ட் எப்படி இருக்குதோ அதே போல் தான் நம்ம வாழணுங்கிற ஒரு பெரிய விஷயத்தை அவங்க கற்று வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா பாருங்கள், ஒரு நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள், இந்த உலக மக்கள் நலனுக்காக ஏதாவது நல்ல சொற்கள், ஏதாவது நம்மளுடைய பாட்டை முப்பாட்டை சேர்த்தி வச்ச முன்னோர்களுடைய சொற்கள், அவங்க விட்டு போன காரியங்கள், இது எல்லாத்தையும் அவங்க தான் பெருசாக பாரம்பரியமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த வீட்டில் தான் அந்த துலா ராசியில் அந்த சனி பகவான் உச்சமாக இருப்பார். இந்த சனி பகவான் கரெக்டாக உச்சமாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த துலா ராசியில் தான். இந்த சனி பகவான் அவருக்கு ஒரு பெரிய பேர் உண்டு, நீதிமான்னு ஒரு பேர் உண்டு. சனி பகவானுக்கு நீதிமான்னு ஒரு பேர் உண்டு. அப்போ சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும் போது அந்த நீதிமானுக்கு உண்டான சனி பகவான் பன்னெண்டு ராசியில் துலா ராசியில் மட்டும்தான் உச்சமடைவார். அதனால தான் அந்த நீதி தேவதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீதி சொல்கிற இடத்துல அந்த கண்ணை கட்டி தராசை கரெக்டாக பிடிச்சு வச்சுருப்பாங்க. அந்த சமரசமாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம நேர்மையாக வாழ்ந்துட்டு போயிடணும்னு சொல்லி தராசை வந்து அந்த லோகோவை அந்த காலத்தில் வச்சு தான் அந்த காலத்தில் இந்த சித்திர நட்சத்திரக்காரர் வாழ்ந்துருக்காங்க. யார் வீட்டிலையெல்லாம் சித்திர நட்சத்திரத்தில் துலா ராசியில் பிறந்திருக்காங்களோ அவங்க வீட்டில் ஒரு ஆதிகாலமான ஒரு பழைய தெராசு, அதுக்குண்டான படிக்கல், இது அவங்க வீட்டில் எப்பவுமே இருந்துச்சுன்னா வருஷ வருஷம் அதை தொட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த தெராசுடைய தன்மை எப்படி நேர்மையாக வாழணும்னு அந்த தெராசு இயங்குதோ அதுபோல் அந்த மனிதர் இயங்குவாராம். அதனால தான் அந்த காலத்தில் தெராசை கொண்டு போய் துலா ராசியில் வச்சுருக்காங்க. இதில் நூற்றி எண்பது டிகிரி எங்கே வந்து நிற்கிதுன்னா, மேசம் முப்பது டிகிரி, ரிஷபம் அறுபது டிகிரி, மிதுனம் தொண்ணூறு டிகிரி, கடகம் நூற்றி இருபது, சிம்மம் நூற்றி ஐம்பது, கன்னி நூற்றி எண்பது. கரெக்டாக அந்த நூற்றி எண்பது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு நூற்றி எண்பது டிகிரி முடிஞ்சோன்னே துலா ராசியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஏழாவது ராசி ஏழு மூணு இருபத்தொன்று இரநூத்தி பத்துக்குள்ளே அந்த டிகிரி வேறையாக வாழணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் நூற்றி எண்பது டிகிரியை துலா ராசியோட ஒன் பாயிண்டில் அங்கே தான் பிறக்குது. அதனால தான் நூற்றி எண்பது நூற்றி எண்பது முந்நூற்றறுபது டிகிரி ஒரு ராசி கட்டத்தில் இயங்கிறதுக்கு இதுதான் காரணம். அப்போ அந்த காலத்தில் டிகிரி வேறையாக பிரித்து இந்த ஜோதிடங்களை சொல்கிறதுக்கு தெராசும் அந்த டிகிரியும் அந்த சூரிய உதயமும் பயன்பட்டுருக்குது. அப்போ சித்திர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்கக்கிட்ட போய் தவறான பாதையில் நம்ம போய் ஒரு தொழில் செய்யலாங்கன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. உண்மையாக வாழணும், நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. அதனால தான் துலா ராசிக்கார் வாழ்கிற இடமெல்லாம் பாருங்கள், மார்க்கெட்டு, சந்தைக்கடை, நிறைய பஸ் வசதிகள், ஜனங்க நடமாட்டமான இடம், மளிகை கடை, இந்த மாதிரி ஏரியாவில் தான் அந்த சித்திர நட்சத்திரம் இயங்கும். அதனால தான் அங்கே தான் வந்து வியாபாரங்கள் பண்ணுற இடத்துல தெராசுகள் அதிகமாக இருக்கும். அந்த உலோகம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல அந்த ஜீவன் வாழும். இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை வகுத்து வச்சுருக்காங்க.
ஐயா, அந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் குரோத் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பணம் அது வந்து எந்த கட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும், அந்த பேட்டர்ன் எப்படி இருக்கும் அது தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாங்க, எப்போவுமே சித்திர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தா பொதுவாகவே செவ்வாய் திசை ஏழு வருஷம்தான். அது தாயுடைய கர்ப்பத்தில் மூணு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள் இருக்குதுன்னா அவரோட வயசு மூணு வயசு வரும்போது செவ்வாய் திசை முடிஞ்சிடும். ராகு திசை பதினெட்டு வருஷம், பதினெட்டு ஒரு மூணும் இருபத்தோரு வயசுக்கு மேலே குரு பதினாறு வருஷம் உள்ளே வந்துடுவார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு ஆயிரும். இருபத்தோரு வயசுக்கு மேலே அவருக்கு குரு திசை தான் அவர் வாழ்க்கையில் திருமணத்தை பண்ணி வைக்கும். அவர் படிப்பு கல்வியை உதவி செய்யும். அவங்க கல்யாணம் முடிக்கிறது குரு திசையில் தான் பண்ணுவாங்க. அவர் கல்யாணமாகி குழந்தை பிறக்கிறது குரு திசை தான். பணம், பேரு, புகழ், சந்தோஷ, நிம்மதி எல்லாமே குரு திசை தான். எல்லாமே முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே ஒரு மனிதருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே ஆண்டவன் கொடுத்துருவார் இல்லைங்களா? அது இருபத்தோரு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே ராகு திசை சித்திர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே ராகு திசை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கடுத்து குரு திசை பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷ திசைக்குள்ளே அவங்க தான் நாசூக்கா நல்லபடியாக படித்து ஒரு தொழிலில் போய் நல்ல ஒரு பலமாகி ரெண்டு பணம் சம்பாரித்து இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி தொழில்துறை அமைச்சு கல்யாணம் அமைச்சு தன் வாரிசுகளை உருவாக்கி முப்பத்தேழு வயசுலேருந்து நாற்பதுக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் இந்த அடிப்படை எடுத்துக்கிட்டாங்கன்னா நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகும் காலத்துலேயும் கூட அவருடைய கடமை முடிச்சுட்டு சித்திர நட்சத்திரக்காரர் நித்திரையாளுங்கிறது நிம்மதியாக தூங்குவாங்களாம்.
அருமை அருமை ஐயா. நேயர்கள் கிட்ட பேசிடலாம்.
ஆ சரி.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம், ஜானகிங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ஆ, என் பொண்ணுக்கும் பையனுக்காக கேட்கணுங்க.
நல்லதுமா, அவங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
சரிங்க.
ம்
பையன்
This call will be recorded.
பையன் வந்து ப பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
ம் ம் ம்
அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, துலா லக்கணம்.
ம் ம் துலா லக்னம். என்ன கேள்விமா?
அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு பிறந்திருக்கிறான். அஞ்சு மு பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ்ஸு எக்ஸ்போர்ட் வச்சு இன்னும் ஒரு ஆர்டரும் வரமாட்டேங்குது.
நல்லதுமா. என்ன கேள்விமா?
அப்புறம் கல்யாணம் எப்போ ஆகும்னு கேட்கணும்.
தொழில் வளர்ச்சியும் கல்யாணம் குறித்தும் இல்லைங்களா?
ஆமாம்.
ஆ
நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
அப்புறம் பொண்ணுக்கு பொண்ணு வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று
ஆ
ஓஹோ.
நாலு முப்பதுக்கு வெள்ளிக்கிழமை,
ம் ம்
உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி.
ம் அவங்களுக்கு என்ன கேள்விமா?
அவங்களுக்கு கல்யாணம் எப்போ நடக்கணும்னு கேட்கணும்.
ஓகே, ரெண்டு பேருக்குமே திருமணம், அப்புறம் தொழில் வளர்ச்சி உங்க மகனுக்கு. ஐயா கிட்ட நீங்க பேசலாம்.
ஆமாங்க.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
வணக்கங்க. அதாவது அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் அவர் பிறந்திருக்காங்க. கூடவே ஒட்டி பிறந்த தங்கச்சி அக்கா அவங்க உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ம்.
ம்
இந்த பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தால் அவர் பிறக்கும் போதே சனி மகாதிசையில் தான் பிறந்திருப்பாங்க.
ஆமாங்க.
இந்த சனி திசையில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா முதல்ல சனி திசை வந்து கர்ப்பகால திசைன்னு நம்ம ஆதி காலத்தில் சொல்லியிருக்கோம்.
ம்.
இந்த ஆதி காலம்ங்கிறது என்னென்னா, அந்த கர்ப்பகாலங்கிறது பிறக்கும்போது என்ன திசையோ அதுதான் உங்களுடைய தாயுடைய கர்ப்பகால திசை.
சரி.
இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு குச்சனூர் சனி பகவான் கோயிலில் போய் சனிக்கிழமைக்கு எள்ளு விளக்கு தீபம் போட்டு அங்கே கீழே கோவில் வாசலில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு தயிர் சாப்பாடும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுத்துட்டு அந்த கோவிலில் நீங்கள் ஒரு அர்ச்சனை வச்சுட்டு ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சு கும்பிட்டு வாங்கம்மா. அந்த வீட்டில் சீக்கிரமாக சுபகாரியம் நடக்கும், தொழிலும் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க? வணக்கம்.
மதுரையிலேருந்து பேசுகிறேங்க மேடம். என் பையனுக்காக பேசுகிறேங்க மேடம்.
ஓ நல்லதுமா. உங்க பையனுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
அவன் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுங்க மேடம்.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நவம்பர் இருபத்தேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழே முக்காலுக்கு பிறந்தாங்க மேடம்.
ஓகேம்மா. என்ன கேள்விம்மா?
அவன் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மேடம், கொஞ்சம் சிக்கலாக இருக்கான்.
வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு.
ஆமாங்க மேடம், அவன் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுறாங்க மேடம்.
ஓகே ஓகே, வருத்தப்பட வேண்டாம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
நட்சத்திரம் நட்சத்திரங்கம்மா
ஆ சரிங்க மேடம்.
நட்சத்திரம் என்னங்கம்மா?
We விருச்சிக லக்னம், நட்சத்திரம் தெரியலைங்க மேடம்.
விருச்சிக ராசி.
மிதுன ராசி, மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் மேடம்.
விருச்சக லக்னம்.
ஆ ரைட், புனர்பூச நட்சத்திரம். அம்மா வணக்கங்க. அதாவது வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லைங்கிற மாதிரி கஷ்டம் எப்போதுமே இருக்குது.
வணக்கங்க சார்.
கடவுளை அணுகலால் மட்டும்தான் கஷ்டங்கள் குறையும். அதாவது எந்த சொல்கிறாங்கன்னா, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. நாம் செய்யும்போது நம்மளுடைய கர்மம் நம்மளை குறைக்கும். அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறந்தார். அவர் படாத கஷ்டமாக நம்ம படுறோம். அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்ததுனால வீட்டிலையே ராமர், சீதாதேவி, லட்சுமணர், அனுமாருடைய படத்தை வச்சு புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சு அந்த ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு முறை எழுதி டெய்லி தினம் தினம் நாற்பத்தெட்டு நாள் எழுதுங்க. அந்த ராமர் வந்து காட்சி கொடுத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுவாராம். எப்பவுமே புனர்பூச நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவர் குரு மகாதசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. வருஷ வருஷம் ஒரு ம நல்லா வாழ்ந்த ஒரு குரு, நல்ல மானசீகமான குருக்கிட்ட போய் அவங்களுக்கு ஒரு பாத பூஜை பண்ணி அவங்கக்கிட்ட வருஷ வருஷம் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். அதுக்கு அடுத்தது ராமேஸ்வரத்தில் தான் ராமர் வந்து வாழ்ந்த வரலாறு. ஒரு முறை போய் ராமேஸ்வரத்தில் கடலை குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு கண தீர்த்தை ஊற்றிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்கம்மா, உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் குறையும், நல்லா இருப்பீங்க. வணக்கம்.
ஐயா, பாத பூஜைன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கான நாட்கள் ஏதாவது இருக்குங்களா பர்டிகுலரா?
குருவுடைய நாளுங்க வியாழக்கிழமை குருவுடைய நாள். அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பாத பூஜை பண்ணி அவங்கக்கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்குங்க, ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம். அவங்ககிட்டேருந்து ஒரு ரூபா நாணயம் வாங்கலாம். இல்லை அவங்ககிட்டேருந்து ஆசைப்பட்டு ஒரு புடவை அல்லது ஒரு வேஷ்டி துண்டு இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை வாங்குங்க. குருவோட ஆசீர்வாதம் இருந்தால், குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. அதனால் கண்டிப்பாக குரு இருக்க வரைக்கும் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஒரு பெரியவங்க இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி தான் பெரியவங்கெல்லாம் ரொம்ப குறைவு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஒரு பெரியவங்க எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லி மக்களை புரிய வைப்பாங்க. இன்றைக்கி அவங்க இல்லாதனால தான் நம்ம குரு பகவான்கிட்ட ஒரு மாழ்ந்த மகானுடைய ஆசீர்வாதத்தை வாங்க சொல்கிறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி குருவை தேடி போகிறதுக்கு காரணமே வீட்டில் பெரியவங்க இல்லாதனால தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக குரு ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்கள் கஷ்டங்கள் குறையும். நன்றிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. ஆ, வணக்கம், இணைப்புல இருக்கீங்கம்மா, பேசலாம்.
வணக்கம், கேரளாவிலிருந்து பேசுறீங்க மேடம்.
நல்லதுமா, யாருக்காக கேட்க போறீங்க?
பொண்ணுக்காக வேலை விஷயமாவும் விவாகமாயிட்டு பண்றேங்க மேடம்.
ம். ஓ, கல்யாணம். ஓகேம்மா. என்ன அவங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க.
கல்யாணமும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேடம்.
ம்
கிரிக்கெட்டு நட்சத்திரம், புதன்கிழமை காலையில பதினொன்னே முப்பதுக்கு மேடம்.
ம் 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 விருச்சக ராசி. லக்னம்மா?
ம்
லக்னம்?
லக்னம் தெரியாது மேடம். கன்னி மாசம், அக்டோபர்.
ஓகே, ஓகேம்மா.
என்ன நட்சத்திரங்கம்மா?
நீங்கள் ஐயா கேட்டை நட்சத்திரம்.
ஆ, கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி, கன்னி லக்னம், இதானுங்கம்மா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அம்மா வணக்கங்க. ஆ, கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறந்தா புதன் மகாதிசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. அந்த புதன் திசையில் தான் அவங்க பிறந்து புதன் திசை முடிஞ்சு இப்போ அவங்களுக்கு கேது முடிஞ்சு இப்போ சுக்கிரன் திசை தான் போகும். இவங்களுக்கு வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு புதனுக்குன்னே ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. அர்த்தம் புரிய அர்த்தம் புரியாதவர்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அவர் தான் புதனோட அம்சம். ஆண் பாதி பெண் பாதி, சத்தியம் சிவனும் ஒன்றா இருக்கிற இடம் அதுதான். அதனால் அந்த இடத்துக்கு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போங்க. அது புதன்கிழமை அன்னைக்கு அழைச்சிட்டு போங்க. திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. இந்த திருச்செங்கோடு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் கிடைக்கும். அந்த கோவிலில் போய் ஏழு முறை வலமுறமாக சுற்றி வந்து சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு கும்பிட்டு வாங்கம்மா. தொழிலும் கல்யாணமும் சீக்கிரமாக நடக்கும். நன்றிம்மா.
ஐயா, அடுத்த நேயர்கிட்ட பேசலாம்.
சரி
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
வணக்கம்மா, நல்லது. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ம் நான் எங்கள் பொண்ணுக்காக கேட்குறேங்க.
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயது எல்லாம் சொல்லிடுங்கம்மா.
ஆ அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க.
ம்
தனுசு ராசி, தனுசு லக்னம், மூல நட்சத்திரங்க.
ம் ம்
ரெண்டு நாற்பத்தி ஒன்றுங்க பிறந்த நேரம்.
ம் ம் சூப்பர். என்ன கேள்விமா?
வே ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிறாளுங்க பிடெக்கு. எந்த மாதிரி வேலை அமையும் எப்படின்னு கேட்கலான்னு தாங்க.
ம் ம் கண்டிப்பாம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாமா?
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம். மூல நட்சத்திர தனுசு ராசியில் பிறந்திருக்கார். இந்த மூ மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா தாய்க்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அவங்க கையில் மருந்து வாங்கி சாப்பிட்டா நல்லா போகும்னு ஆஞ்சநேயர் போய் மூலிகை பறிச்சுட்டு வந்து தாய் கொடுத்த சரித்திரம் தான்.
ஆமாங்க சார். சரி சார்.
அதனால் மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் கேதுவுடைய அம்சத்தில் பிறந்திருப்பாங்க. கேதுங்கிறது என்ன அப்படின்னா நுண்ணறிவு. இந்த கேதுங்கிறது வந்து அமோனிசிய பவர். அதனால் வந்து இந்த கம்ப்யூட்டருக்குள்ளே நம்ம நினச்சது எல்லாம் சேவ் பண்ணி வைக்கிறதுனால எந்த நேரத்தில் வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். அதனால் அவங்கள வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சிங்கனாலோ, இல்லை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிக்க வச்சிங்கனாலோ, இல்லை ஒரு சயின்டிஸ்ட்டாக நீங்கள் படிக்க வச்சிங்கனாலோ அவங்க எப்போவுமே உதவியாக இருந்து அந்த தொழிலை கம்ப்ளீட்டாக முடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தொழிலை அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நல்லது நடக்கும். அதே போல் அந்த ஆஞ்சநேயருடைய வரத்தில் தான் அவர் பிறந்திருப்பார். மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அஞ்சாத நெஞ்சம் படைத்த ஆஞ்சநேயர். நாமக்கல் மாவட்டம், நீங்கள் ஈரோட்டில் இருக்கிறனால நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் ஆஞ்சநேயர் தத்துரூபமாக இருப்பார், பன்னெண்டு அடிக்கு மேலே. அதுக்கு ஒரு நாள் வெத்தலை மாலையும் அந்த வெண்ணையும் சாத்தி அந்த ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்கம்மா, நல்லபடியாக அந்த வேலை அமையும். நன்றிங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ நாங்கள்
விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம்மா. எங்கள் மகனுக்காக எங்கள் மகனுக்காக கேட்கணும்.
நல்லதுமா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க? அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மே பதினெட்டாம் தேதி, பத்தொம்போது மே பத்தொம்போதாம் தேதி
ம் ம்
இரவு வந்து ஒரு மணி முப்பது நிமிடம்.
ஓகேம்மா. அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சுவாதி நட்சத்திரம், துலாம் கன்னி, கும்பரா லக்னம், கும்ப லக்னம், ராசி துலாம் ராசி.
ம் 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 ஓகேம்மா, ஓகேம்மா. என்ன கேள்விம்மா?
அவர் குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்?
ஓ, குழந்தை பாக்கியம் குறித்து ஐயா கிட்ட நீங்க பேசலாம்.
ம் அம்மா அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது சுவாதி நட்சத்திரம் துளாராசி கும்பலக்கணத்தில் பிறந்திருக்கார்.
ஆமாம்.
எண்பத்தி ஒம்பதில் பிறந்தவர். அதாவது அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் என்னென்னா, இந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறது ஒரு பெரிய அம்சம்தான். அதாவது சுவாதி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். அதனால் இந்த குரு என்பது குழந்தை. இந்த குழந்தையை வந்து அவருக்கு நல்லபடியாக இருக்கணும்னா விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் தான் பிறந்தார். அதனால் சுவாதி நட்சத்திரக்காரு திருச்செந்தூர் முருகர் கோயிலில் போய் கரெக்டாக சுவாதி நட்சத்திரக்காரு விசாக நட்சத்திரத்தன்னைக்கே போகணும். அன்னைக்கு போய் குழந்தை வர வேணும்னு சொல்லி சாமி கிட்ட வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த கடலில் குளித்து நாளிகை கிணத்துல நல்லபடியாக குளிச்சுட்டு பதினாறு பேர்த்துக்கு கொண்ட கல்லையில் சாப்பாடு செஞ்சு தண்ணி பாட்டிலும் அன்னதானம் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னால் கரெக்டாக அவரே வந்து குழந்தை வரத்தை கொடுத்துருவார். இதை நிச்சயமாக செய்யுங்க. ஆண்டவனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், குழந்தை கிடைக்குமா. நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லது சார், யாருக்காக கேட்க போறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
வயது ஐம்பத்தி அஞ்சு மேடம்.
ம்
ஹலோ, வயது ஐம்பத்தஞ்சு, சதய நட்சத்திரம், கும்பராசி, சிம்ம லக்னம்.
சொல்லுங்க சார். ஓகே ஓகே. என்ன கேள்வி சார்?
தொழில் சரியாக நடக்க மாட்டேங்குது மேடம், அதை பற்றி கேட்குறேன் மேடம்.
ஆ ஐயா வணக்கம்.
கண்டிப்பா சார், நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்கய்யா.
ஐம்பத்தஞ்சு வயசாச்சு, சதய நட்சத்திர கும்பராசியில் பிறந்திருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
அதாவது சதய நட்சத்திரம் கும்பரா சதயம் ஒரு நாள் உதயமாகுங்கிற மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்திருக்கிறனால அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி வரக்கூடிய காலம் சரியான காலங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சதய நட்சத்திரம் கும்பராசியில் யாராவது ஒருத்தர் பிறந்தா பாருங்க, இந்த கோவிலை எல்லாருமே குறித்து வச்சுக்கோங்க. இந்த உலகத்திலே பெரிய அதிசயமான கோயில், இன்றைக்கி தான் அது வெளியே கொண்டு வரோம். மேலக்கடம்பூர் அமிர்த கடேஸ்வரர்.
அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர். சதய நட்சத்திரத்தில் யார் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் இந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பூஜை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோயிலை உட்காந்துட்டு வாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மகான்களும் சித்தர்களும் எல்லாருமே அவங்கவுங்களுடைய பிறவி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் பதஞ்சலி முனிவர். அவரே வந்து மேலக்கடம்பூரில் போய் அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் அவர் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் தலையெழுத்தி மாற்றி அமைக்கும் பிரம்மா கோயிலை மூவாயிரம் வருஷம் தவம் பண்ணிட்டு ராமேஸ்வரத்தில் போய் ஜீவசமாதியானார். அப்பேற்பட்ட கோயில் தான் மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு ஆகியும் கூட தொழிலை நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க. இந்த கோயில் போயிட்டு வாங்க ஐயா, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், தொழில் சிறப்பாக வளரும். நன்றி ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். ஐயா அருமையா சொல்லியிருந்தீங்க. சில பேருக்கு வந்து வயது சென்று தான் வந்து வெற்றியே கிடைக்குது, நாங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகே சார், இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் தடை ஏற்படும்? நம்ம ஆதிகால பரிகாரங்கள் குறித்து சொல்றதுக்கு முன்னாடி அது அந்த பரிகாரங்கள் வழியாக எங்களுடைய தடைகளை நீக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
சரிங்க, கண்டிப்பாங்கம்மா. அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தால் அது ஆதிகால பரிகாரமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பலசர கடை சொல்லுவாங்க, மளிகை கடை சொல்லுவாங்க. ரொம்ப வயசு கம்மியாக இருந்தாங்கன்னா ரொம்ப வயசானவங்க காய்கறி வியாபாரம் தான் பண்ணுவாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் வயசானவங்க காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க இந்த தெராசு வந்து துலா ராசின்னு சொல்லுவாங்க. துலாம்னா தெராசு. எப்பவுமே தெராசு வந்து நிற்காது, யாராவது பிடிச்சா தான் நிற்கி. அதுபோல் துலா ராசியில் யாராவது பிறந்திருந்தால் யாரோ ஒருத்தர் பிடிச்சா சப்போர்ட் பண்ணால் தான் இன்னும் அது பலமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு தராசு வாங்கி கொண்டுட்டு போய் அந்த காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. சித்திரை நட்சத்திரக்கார் வாழ்க்கையில் நேர்மையாக வாழுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வருங்க. சரி
சூப்பர் ஐயா. அதாவது நிகழ்ச்சியினுடைய நிறைவா ஆதிகால பரிகாரங்கள் புத்தகங்கள் குறித்தும் உங்களை எப்படி சந்திக்கிறது குறித்தும் நேயர்களுக்கு சொல்லணும் ஐயா.
சரி ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. இந்த புத்தகம் ஆதிகால பரிகாரங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது ஏ ஃபோர் சைஸ் பெருசு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் தினந்தோறும் புத்தகம் வாங்கி ஒவ்வொருடைய மூலாதாரத்தை படிக்கிறாங்க. அதனால் இந்த புத்தகம் வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வீட்டுக்கே ரெண்டு நாளில் உங்களுக்கு கிடச்சிரும். அது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்குறோங்க. சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.